சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இப்படி இறந்தவர்கள் பட்டியலே இருக்கின்றார்கள். பல ஆண்டுகளாக குடிபெயர்ந்தவர்களுடைய பெயர் அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கின்றது, போலி வாக்காளர்கள் இருக்கிறது. இதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று பல முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த SIR வருவதற்கு முன்பாகவே சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிக்கு கொடுத்தோம். அவர் நீக்கவில்லை. அதனால் நாங்கள் நீதிமன்றம் சென்றோம். சென்னை உயர்நீதிமன்றம் சென்று RK நகரில் சுமார் 31,000 வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. கரூரில் 10,000 வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. அதோட இப்போ டி நகரில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இறந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், அதோட இரட்டை வாக்காளர்கள் இருப்பதையெல்லாம் கண்டறியப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். அப்போ தேர்தல் ஆணையம் இந்த SIR பணி மேற்கொள்கின்ற பொழுது இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இறந்தவர்களும் குடிபெயர்ந்த மாற்று இடத்தில் குடிபெயர்ந்தவர்கள் இரட்டை வாக்காளர் தான் நீக்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இதில் இடம்பெற்றிருக்குது. தேர்தல் வருகின்ற பொழுது இதையெல்லாம் பயன்படுத்தி திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக கள்ள ஓட்டு போடுவது, திருட்டு ஓட்டு போடுவது, அதுதான் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. ஆகவே SIR பணி முழுமையாக நிறைவேற்றப்பட்டு விட்டால் இந்த இறந்தவர்கள் வாக்கை நீக்கப்பட்டு விடுவார்கள். அதில் முறைகேடாக இருக்கின்ற வாக்காளர் பட்டியலிருந்து விடுவித்து விடுவார்கள். அதனால் திருட்டு ஓட்டு போட முடியாது. இன்றைக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது. சென்னை மாநகராட்சி தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது கள்ள ஓட்டு போட முயற்சிக்கின்றவர்களை திமுக நிர்வாகியை எங்களுடைய முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் பிடித்து காவல்துறை ஒப்படைத்தோம். அந்த திருட்டு ஓட்டு பிடித்து போட வந்தவரை பிடித்து கொடுத்ததற்காக அவரை 15 நாள் சிறையில் அடைச்சாங்க. அப்படிப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நடைபெறக்கூடாது என்பதற்குத்தான் SIRஐ நாங்கள் ஆதரிக்கின்றோம்.
சார், இல்ல இப்ப SIRல 2002 2005.
சார், SIR தொடர்பா உச்சநீதிமன்றத்துல திமுக இங்க வந்து பொதுமக்கள்கிட்ட முறைகேடு இருக்கு, அது சட்டவிரோதமா ஆட்சிக்கு வர்றதுக்காக தேர்தல் ஆணையத்தை கையாளுறாங்கன்னு பொதுமக்கள் மத்தியில திமுக சொல்றாங்க. ஆனா நீதிமன்றத்துல போயிட்டு இது வந்து காலதாமதம், அது இன்னொன்னு வருவாய்த்துறை அதிகாரிகள் மழை காலங்களில் பணியாற்றணும் அப்படின்னு அங்க ஒரு கருத்து இங்க ஒரு கருத்து இரட்டை கருத்து சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க? அது எதனால நம்ம
இதாங்க, இதை எப்படியாவது நிறுத்த வேணும். அதுக்கு பல்வேறு காரணங்களை கற்பிக்கின்றார்கள். நான் தான் ஏற்கனவே நான் விளக்கமாக சொல்லிட்டேன், ஒரு மாதம் போதுமாத காலம். ஏன்னா ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு PLOவை நியமிச்சிருக்கிறாங்க. அவர்கள் வீடு வீடாக சென்று இந்த படிவத்தை வாக்காளர் படிவத்தை கொடுத்து பூர்த்தி செய்து வாங்குறாங்க. இதில் என்ன பிரச்சனை இருக்குது?
இல்ல, சாதாரண மக்களுக்கு இது புரியலன்றாங்க சார்.
இது சார் அதுக்கு தாங்க
அந்த 2002 2005 அந்த பழைய இதெல்லாம் எடுக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி.
அதில் தான் நிறைய குளறுபடி இருக்குது. இவர்களே கையெழுத்து போட்டு கொடுத்துறாங்களா திமுக காரங்க? அதில் கை வந்த கலை ஆகி போச்சே. எப்படி முறைகேடாக வாக்காளர் பட்டியலை வாக்காளரை சேர்க்க வேண்டும் என்பதற்கு அவர்களுக்கு கைவந்த கலை. அப்படிப்பட்ட நிலையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்கு தான் இந்த S.I.R பணி முழுமையாக நேர்மையாக நடைபெற வேண்டும் என்பதற்கு தான் இதையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
இப்போ S.I.R சதி மூலம் தான் இப்போ பீகார்ல ஜெயிச்சிருக்கிறதா அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்காரு.
எப்படி சதிங்கிற எப்படி அது சதி எப்படி செய்ய முடியும்? வாக்காளர் பட்டியல் போட்டால் தாங்க செய்ய முடியும். வாக்காளரில் எடப்பாடி ஒரு எல்லா ஊரில் எடப்பாடின்னு வச்சுக்க ஒரு பாகம் இருக்குது, அதில் எவ்வளோ வாக்காளர் இருக்கிறாங்க, அந்த வாக்காளர் தானே ஓட்டு போட முடியும். அதில் எங்கே போய் சதி இருக்குது?
இல்ல, 68 லட்சம் பேரை நீக்கிட்டாங்க.
அவளுக்கு பின்னடைவு வந்தால் சதியும்பாங்க, ஜெயிச்சா நல்லா இருக்குமாங்க.
68 லட்சம் பேர் நீக்கல் முக்கியம்.
ஏங்க ரைட்டு 68ல் இப்போ நான் சென்னை மாநகராட்சியில் ஒரு தொகுதியில் மட்டும் சொன்னேன், ஒவ்வொரு தொகுதியிலும் 50,000 வாக்கு இருக்குது. சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் சுமார் 50,000 வாக்காளர்கள் இறந்தவர்கள், பல ஒரே இடத்தில் குடியிருந்து வேறு இடத்திற்கு மாறியவர்கள், இரட்டை வாக்காளர்கள், இப்படி சுமார் 50,000 வாக்கு இருக்குதுங்க. அதுக்கு தான் உதாரணமாக சொன்னேன், ஆர்கே நகரில் பல முறை நாங்கள் முயற்சி செஞ்சு சம்மந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகள்கிட்ட அதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று முறையாக பட்டியலிட்டு புள்ளி விவரத்தோடு கொடுத்தோம், ஆதாரத்தோடு கொடுத்தோம். நீக்கல. பிறகு நீதிமன்றம் போனோம். நீதிமன்றம் போகாட்டி தான் நீதிமன்றம் ஆணை தீர்ப்பு கொடுத்து இதையெல்லாம் அவள் கொடுக்கப்பட்டது சரியா தவறா என்று ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய பிறகு அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வீடு வீடாக சென்று 31,000 வாக்குகள் நீக்கப்பட்டாங்க. இன்னும் 14,000 வாக்குகள் நீக்கப்படாமல் இருக்குது. ஒரு தொகுதியிலைங்க 45,000 ஓட்டுனா அப்புறம் ஏன் 60,000 பேர் 60 லட்சம் பேர் வராது? ஆக வரும். இதில் யாருக்கு எந்த வித தவறும் கிடையாது. இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்காதீங்க. நேர்மையான வாக்காளர் பட்டியல் இடம்பெற வேண்டும். எல்லா கட்சியுமே PLA 2 போட்டுக்கிறாங்க. ஆனால் இப்படி திமுக பேசிக்கிட்டு ஒவ்வொரு பாகத்திற்கும் திமுக கட்சிக்காரர் வீடு வீடாக கூட போயிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஊடக நண்பரும் பத்திரிகை நண்பரும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். மற்ற கட்சிக்காரரோட விட திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சேர்ந்த PLA 2 அந்த PLAவோட வீடு வீடாக போயிட்டு இருக்கிறாங்க. அதை எல்லா புகைப்படம் நாங்களும் எடுத்து வச்சிருக்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.